அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன, கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கிடைக்க போகும் வெற்றி வாய்ப்புகள் என்ன, இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்களில் சிக்கி தவிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவற்றில் இருந்து நல்ல மாறுதல் இந்த வேளையில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மேலும் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது ஜென்மத்தில் குரு வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த வாரத்திற்கு பிறகு அவர் ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானத்தில் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறுகிறாருங்க. குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. கர்மஸ்தானமாகிய பத்தில் வக்ரகதியில் வலம் வருகிறாருங்க சனி. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் அதிரடியான மாற்றம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். ராகு ஒன்பதில் இருப்பது உறுதியாகவே சிரமங்களை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் அதிக நன்மை தரக்கூடிய இடத்தில் இல்லை என்றாலும் அதிக சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்தில் இல்லை என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் கேது வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சுக்கிரன் வலம் வருகிறார். இந்த வேளையில் சுக்கிரன் மற்றும் கேதுவின் இணைவு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வெற்றிகள் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் உறுதியாகவே வெற்றிக்கே உரித்தான ஒன்பதாம் இடத்தை வலுவாக பார்ப்பதோடு வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கின்றன. எனவே இந்த தருணம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கேது மற்றும் சுக்கிரனின் அமைப்பால் எதிர்பாராத நன்மை உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெற்று நான்கிலும் பிறகு இந்த வாரத்தின் இறுதியில் ஐந்திலும் நுழைகிறார். இந்த இரு அமைப்புமே சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் நன்மையை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வரக்கூடிய இந்த வேளை பல புதிய வாய்ப்புகளும் நல்ல வளர்ச்சிக்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு எளிதில் கிடைக்கும் அற்புதமான வேளையாக அமைய போகிறது. சுகஸ்தானமாகிய நான்கில் சூரியன் வலம் வருகிறார்.
சூரியன் 4இல் இருப்பதால் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் அலைச்சல் சிரமம் தவிர்க்கப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக வலம் வருகிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வெற்றி வாய்ப்புகளை விரைவாகவும் துரிதமாகவும் ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயும் விவேகத்தை கொண்டிருக்கக்கூடிய புதனும் இணைவதால் வீரமும் விவேகமும் ஒன்றிணையக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் 5, 6, 7 என பல இடங்களை வலுப்படுத்துகிறார். நினைப்பதை காட்டிலும் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய வேளையில் மிக வலுவாக குடும்பம் சார்ந்த பணிகள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது ஜென்மத்தில் குரு இருந்தாலும் மிக விரைவில் அவர் உச்சம் பெறப்போகிறார். அதோடு மட்டுமல்லாது இதுவரை இருந்து வந்த வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில், எனவே இந்த தருணத்தை சற்று கவனத்துடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது வருமானம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது கடன் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். நெருங்கிய உறவினரிடம் இருந்து வந்த வாக்குவாதம் விலகும். அவர்களிடம் உறவு அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சூழ்ச்சியால் பல சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவை குறைவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பெருவாரியான கிரகநிலைகள் சற்று சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் சனியும் வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அந்த செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோகத்தில் காரணமின்றி மறுக்கப்பட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. ஏன் எதற்கு என்று புரியாமல் கணவன் மனைவிக்கிடையே பல்வேறு வகையான தற்காலிக குழப்பத்தையும் வேலை காரணமாகவோ அல்லது வேறு ஏதேனும் காரணங்களுக்காகவோ பிரிந்திருந்த சூழலில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கிறது. அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோகத்துறைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி, ராகு போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமான சூழலை உருவாக்கி கொடுப்பதால் நிர்வாகத்தினர் பாராட்டும் அங்கீகாரமும் உறுதியாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக அமையும். தசாபுத்திகள் வளம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை உறுதியாகவே கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல முயற்சிகளில் இந்த தருணத்தில் எளிதில் நன்மை நிறைவாக உங்களை வந்து சேரப்போகிறது. பணம் வரவிற்கான சாத்தியக்கூறுகள் அதீதமாக இருக்கின்றன. சிறு முயற்சியிலே நல்ல வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் இடைத்தரகர்கள் இல்லாமல் உங்களுடைய சொந்த திறமையிலே முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக பெறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. புதிய விற்பனை நிலையம் திறத்தல் உள்ளிட்ட பல அனுகூலமான பணிகளை இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் உற்சாகத்தை அளிக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அரசு சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் விவசாயத்துறையில் அதிகரிப்பது போன்று இந்த தருணத்தில் தொழில்துறையில் உற்பத்தி அதிகரிக்கும். கடனுக்காக சரக்குகளை கொடுத்து சந்தித்து வரக்கூடிய தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிக்கல்கள் இருந்தால் அவை உறுதியாகவே விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறையில் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறைக்கு சாதகமாக முக்கூட்டு கிரகங்கள் 3, 4, 5 என 3 இடங்களை வலுப்படுத்துவதால் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பலனை அற்புதமாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் இந்த வேளையில் கலைத்துறைக்கு மாற்றிக் கொடுக்கின்றன. கலைத்துறையில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமான உயர்வுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உண்டு. பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுவாக கிடைக்கிறது. மக்களிடையே பிரபலம் அடைவதோடு பல நல்ல திறமைகளை வெளிக்கொணரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சின்னத்திரை மற்றும் திரைத்துறை பலவற்றில் புதிய வாய்ப்புகளை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அவை நிறைவாக கைகூடும் அற்புதமான வேலையாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றம் மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையில் அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் தனது ஆதிக்கத்தில் வைத்திருக்கக்கூடிய முக்கூட்டு கிரகங்கள் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் இந்த வேளையில் மிக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கைகூடுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மாற்றுக் கட்சியிலிருந்து அழைப்பு வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே கட்சியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு கிடைப்பதோடு பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுவதோடு பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு கடுமையாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு அதற்கேற்ற பலன் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் எளிதில் கைகூடும். குடும்ப பொறுப்பை நிர்வகிக்கும் கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. பண பற்றாக்குறை நீக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மன நிம்மதி கிடைப்பதோடு மேல் அதிகாரிகள் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்ப வருமானம் உயர்வதோடு நிதி சார்ந்த சிக்கல்களை சமாளிப்பதோடு நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த வேளையில் சற்று சாதகமற்ற அமைப்பு என்றால் குரு பகவான் மட்டும்தான். எனவே இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.